அதுக்கடுத்து தர்ப்பணம் ஆரம்பம். பூனலை பிராச்சீன ஆவதம் மட்டும் பண்ணோம். மந்திரங்கள் சொல்கிறேன், மித நிதானமாக சொல்கிறேன், அதை கிரமமாக பண்ணுங்க. அபகதா அசூரா ரக்ஷாகும்சி பிசாச்சாஹ ஏக்ஷயந்தி பிருத்திவி மனு அந்யத்ரேதோ கச்சந்து யத்ரைஷாம் கதம் மனஹ உதீரதாம் அவர உத்பராசஹ உன்மத்யமாஹ பிதரஹ சோம்யாசஹ அசூம்ய ஈயுகு அவருகார்த்தஜ்ஞாஹ தேனோகவந்து பிதரோஹவேஷு அபவித்ர பவித்ரோ வா சர்வாவஸ்தோ கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாக்கியாபியந்தர சுச்சிஹி. ஓம் பூர்பவஸ்வ புண்டரீகாட்சாய நமஹ என்று கையில் கொஞ்சம் எள்ளும் தண்ணி எடுத்துட்டு அந்த நம்ம தர்ப்பணம் பண்ணுற இடத்த சுற்றி புரோக்ஷணம் பண்ணோம். அடுத்தது ஆவாகனம், பித்திரு ஆவாகனம். தர்ப்பத்தை கீழே போட்டுன்ட்டு புக்குணத்தெல்லாம் போட்டுக்கோங்க முதல்ல. அதில் ஆயாத பிதரஹ சோம்யாக கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மப்யம் தததோரயிஞ்ச தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்ரான் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா மூணு பேரையும் சொல்லிக்கோங்க. சர்மணஹ வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானு அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானு. அப்புறம் அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி மூணு பேர் பற்றி சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு மாத்ரு பிதாமகி பிரபிதாமகிஷ்ச ஆவாகயாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த புக்னத்து மேலே கிழக்கு பக்கமாக இருக்கிற புக்னத்து மேலே சேர்க்கணும். அடுத்தது சகிருதாச்சின்னம் பர்ஹீருர்ணாம் மிருதிஸ்யோனம் பித்ருபியஸ்துவா பராம்யஹம் அஸ்மின் சீதந்து மே பிதரஹ சோம்யாஹ பிதாமகாஹ பிரபிதாமகாஷ்ச அனுகை சஹ. கோத்திரம் சொல்லிங்கோ. கோத்திரம் சொல்லி அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா மூணு பேரை சொல்லி சர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். அப்புறம் அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி மூணு பேரை சொல்லிங்கோ. மாத்ரு பிதாமகி பிரபிதாமகி நாம் இதம் ஆசனம் அப்படின்னு சொல்லிட்டு கையால் அந்த தர்பத்தை தொட்டுங்கோ. தொட்டுட்டு இதம் அர்ச்சனம்னு அது மேலே எள்ளை சேருங்கோ. அப்புறம் ஊர்ஜம் வகந்தி, கையில் ஜலமோ எள்ளும் எடுத்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். கட்ட விரல் வழியாக விடணும். ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருதம் பயஹ கீலாலம் பரிஸ்கிருதம் சுதாஸ்த தர்ப்பயத மே பித்ருன்னு அப்படின்னு சொல்லிட்டு எள்ளும் தண்ணியும் விடணும் அந்த புக்னத்து மேலே. அதுக்கடுத்தது மாத்திரு வர்க்கம், அதை ஆவாகனம் பண்ணி பண்ணணும். அதுக்கு மந்திரங்கள் அந்த மேற்பக்கமாக இருக்குல்ல அந்த புக்னத்து மேலே ஆயாத மாது பிதரஹ சோம்யாக கம்பீரைஹி பதிபிஹி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மப்யம் தததோரயிஞ்ச தீர்காயுத்வம் ச சதசாரதஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட அப்பா அவ கோத்திரம், அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா கோத்திரத்தை சொல்லிட்டு அவ 3 பேரை சொல்லிட்டு சர்மணஹ வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானு அஸ்மன்னு, அப்புறம் அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி மாது பிதிரு பிதாமக பிரபிதாமகானு சபத்னிகானு ஆவாகயாமி அப்படின்னு சொல்லிட்டு எள்ளு அது மேலே சேர்க்கணும். சகிருதா சின்னம் பர்ஹீருர்ணாம் மிருதஸ்யோனம் பிதிருபியஸ்வ பராம்யகம் அஸ்மின் சீதந்து மே பிதரஹ சோம்யாக பிதாமகாக பிரபிதாமகாச்ச அனுகைசக சொல்லிட்டு கோத்திரம் சொல்லிங்க. அம்மாவோட அப்பா கோத்திரம் சொல்லிட்டு கோத்திரம் சொல்லிட்டு அவ 3 பேர் சொல்லிட்டு ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மன் மாதுகு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம், அப்புறம் அம்மா பாட்டி அவ 3 பேர், அம்மாவோட அம்மா பாட்டி அவ 3 பேர் சொல்லிங்க. சபத்னிகானாம் இதமாசனம் அப்படின்னு சொல்லிட்டு கை வச்சுங்க. இதமர்ச்சனம் சொல்லிட்டு எள்ளும் தண்ணி சேரு விடுங்க. அதுக்கடுத்து திருப்பி எள்ளும் தண்ணி எடுத்துட்டு தர்ப்பணம். ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருதம் பயஹ கீலாலம் பரிஸ்கிருதம் சுதாஸ்த தர்ப்பயத மே மாது பிதிருன்னு அப்படின்னு சொல்லிட்டு எள்ளும் தண்ணி விடணும். அடுத்து தர்ப்பணம் ஆரம்பம். முதல்ல நம்ம வர்க்கம் அப்பா அவன் அதுக்கு சொல்லிட்டு முதல்ல அப்பாவது, அதாவது மேல் பக்கம், அதாவது கிழக்கு பக்கமாக இருக்கிற புக்னத்து மேலே பண்ணணும். உதீரதாம் அவர உத்பராசக உன்மத்தியமாக பிதரஹ சோம்யாசக அசோம்ய ஈயுகு அவர்காரதஜாக தேனோ ஹவந்து பிதரோ ஹவேஷு. கோத்திரம் சொல்லிங்க, கோத்ரானு அப்பா பேர் சொல்லிங்க. சர்மணஹ வசுரூபான் அஸ்மத் பித்ருன்னு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை விடணும்.
திருப்பி அப்பாவுக்கு ஆங்கீரசோ ந பிதரோ ந பக்தியா அதர்வணோ பிரகப சோம்யாச தேஷாம் வயகும் சுமனௌ யஜ்ஞினான் அபிபத்ரே சௌமனசே ஸ்யாமஹ. அப்பா பேர் சொல்லிங்க. கோத்ரானு அப்பா சாரி அப்பா என்ன கோத்திரம் சொல்லிங்க. அப்பா பேர் சொல்லிட்டு சர்மணஹ வசுரூபான் அஸ்மத் பித்ருன்னு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை விடுங்க. அடுத்தது மூணாவது ஆயந்து ந பிதரஹ மனோஜவசஹ அக்னிஷ்வாத்த பதிபிஹி தேவயானைஹி அஸ்மின் யஜ்ஞே ஸ்வதயா மனந்து அதிப்ரவந்து தே அவந்தியஸ்மாத். கோத்திரம் சொல்லிங்க. அப்பா பேர் சொல்லி ஷர்மணஹ வசுரூபான் அஸ்மத் பித்ருன்னு சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை சொல்லணும். அடுத்தது தாத்தாக்கு ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருதம் பயஹ கீலாலம் பரிஸ்கிருதம் சுதாஸ்த தர்ப்பயத மே பித்ருன்னு கோத்திரம் சொல்லிங்க. தாத்தா பேர் சொல்லுங்க. சர்மணஹ ருத்ரரூபான் அஸ்மத் பிதாமகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை கெட்டவர்கள் வழியாக விடணும் தர்ப்பணம். அடுத்தது தாத்தாவுக்கு பித்ருபிய சுதாவிபிய சுதா நம பிதாமகேபிய சுதாவிபிய சுதா நம பிரபிதாமகேபிய ஸ்வதாவிபிய சுதா நம அக்ஷன் பிதரஹ. கோத்திரம் சொல்லிங்க. அப்பா பேர் சொல்லி சர்மணஹ ருத்ரரூபான் அஸ்மத் பிதாமகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை விடணும். அடுத்தது ஏ சேக பிதரஹ ஏச்சனேக யாகும்ச்ச வித்ம யாகும் உச்சன பிரவித்ம அக்னேதான் வேத்த இதி தே ஜாதவேதஹ தயா பிருத்தகும் ஸ்வதயா மனந்து. கோத்திரம் சொல்லிங்கோ. தாத்தா பேர் சொல்லிங்கோ. சர்மணஹ ருத்ரரூபான் அஸ்மதி பிதாமகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு 3 தடவை ஒன்றும். அடுத்தது கொள்ளு தாத்தாக்கு மதுவாதா ஹிருதாயதே மதுக்ஷரந்தி சிந்தவஹ மாதவீர் சந்தோஷதீஹி. கோத்திரம் சொல்லிங்க. சொல்லிட்டு சர்மணா பேர் சொல்லுங்க. ஆதித்ய ரூபான் அஸ்மத் பிரபிதாமகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லுங்க 3 தடவை.
அடுத்தது மதுநக்த முதோஷதி மதுமத் பார்த்திவகும் ரஜஹ மதுத்யௌ அஸ்துன பிதரஹ. கோத்திரம் சொல்லிங்க. கோத்ரான்னு தாத்தா பேர், கொள்ளு தாத்தா பேர் சொல்லிங்க. சர்மணஹ ஆதித்ய ரூபான் அஸ்மத் பிரபிதா மகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி. 3 தடவை சொல்லணும். சொல்லிட்டு 3 தடவை தர்ப்பணம் பண்ணணும். மதுமான்னோ வனஸ்பதி மதுமாகும் அஸ்து சூரியஹ மாதவீர் காவோ பந்தனஹ. கோத்திரம் சொல்லிங்க. கோத்ரானே குளித்தாத்தா பேர் சொல்லுங்க. ஆதித்ய ரூபான் அஸ்மத் பிரபிதாமகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை விடணும். 3 தடவை விட்டு இப்போ அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி. அம்மா பேர் சொல்லிங்க. பேர் சொல்லிட்டு கோத்ராஹ பேர் சொல்லிங்க. நாம்னி பசுபத்னி ரூபணி அஸ்மது மாத்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு 3 தடவை. அடுத்து ரெண்டாவது பாட்டி பேர், அம்மாவோட பாட்டி பேர், கோத்திரம் சொல்லிக்கணும். கோத்ராஹ சொல்லிட்டீங்களா? பேர் சொல்லி கோத்திரம் சொல்லிட்டு ருத்ரபத்னி ரூபிணி அஸ்மதி பிதாமகி சர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை சொல்லணும். அடுத்தது மூணாவது கொள்ளுப்பாட்டி கோத்திரம் கோத்திரம் சொல்லிட்டு பேர் சொல்லிட்டு நாம் நீஹி ஆதித்ய பத்னி ரூபிணி அஸ்மத் பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை சொல்லணும். 3 தடவை தர்ப்பிக்கணும். அடுத்தது எல்லாமே 3 தடவை தான். ஞானாஜாத பித்ருன்னு சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு 3 தடவை. ஞானாஜாத பித்ருன்னு சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு 3 தடவை. ஞானாஜாத பித்ருபத்னி சுதா நமஸ்தர்ப்பயாமி அது 3 தடவை. ஞானாஜாத பித்ருபத்னி சுதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்தது ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருதம் பயஹ கீலாலம் பரிஸ்கிருதம் சுதாஸ்தர்ப்பயத மே பித்ருன்னு திருப்பியத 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 அப்படின்னு சொல்லிட்டு எழுந்தண்ணி விட்டு பண்ணோம். அடுத்தது அம்மா வர்க்கம் 3 3 தடவை அது சொல்லணும் எல்லாமே. அம்மா வர்க்கத்தில் முதல்ல மேற்கு பக்கமாக இருக்கிறதுல உதீரதாம் அவர உத்பராசக உன்மத்தியமாக பிதரஹ சோம்யாசக அசூம்ய ஈயுகு அவருக்கார்தஜாக தேனோக வந்து பிதரோக வேஷு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட அப்பா கோத்திரம் சொல்லிட்டு அவர் பேரை சொல்லி சர்மணஹ வசுரூபான் அஸ்மது மாதா மகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை விடணும்.
அடுத்து ஆங்கீரசோ ந பிதரோ ந வக்த்வா அதர்வணோ பிருகவः சோம்யாசः தேஷாம் வயகும் சுமனௌ யஜ்ஞினாம் அபி பித்ரே சௌ மனசே ஸ்யாமஹ. கோத்திரம் சொல்லுங்க. தாத்தா அவ அம்மா அம்மாவோட அப்பா பேர் கோத்ரானு பேர் சொல்லிங்க. சர்மணஹ வசுரூபான் அஸ்மது மாதா மகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி 3 தடவை. அடுத்தது அப்பாவுக்கு, அம்மாவோட அப்பாவுக்கு ஆயந்து ந பிதரஹ மனோஜவசோ அக்னிஷ்வாத்த பதிபிஹி தேவயானைஹி அஸ்மின் யஜ்ஞே ஸ்வதயா மனந்து அதிப்ரவந்து தே அவந்தியஸ்மான். கோத்திரம் சொல்லிங்க. அப்பா அம்மா அதான் அம்மாவோட அப்பா கோத்திரம் அதான் சொல்லிட்டு சர்மணஹா அவ பேர் சொல்லிங்க. வசுரூபான் அஸ்மது மாதாமகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை. அடுத்தது அம்மாவோட தாத்தா. ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருதம் பயஹ கீலாலம் பரிஸ்கிருதம் சுதாஸ்த தர்ப்பயத மே மாது பித்ருன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கோத்திரம் சொல்லிங்க. அவன் அம்மாவோட தாத்தா பேர் சொல்லிங்க. ருத்தர்மண ருத்ரரூபான் அஸ்மத் மாதுகு பிதாமகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி 3 தடவை. மாதுகு பித்ருபிய சுதாவிபிய சுதா நமஹ மாதுகு பிதாமகேபிய சுதாவிபிய சுதா நமஹ மாதுகு பிரபிதாமகேபிய சுதாவிபிய சுதா நமஹ அக்ஷன் மாது பிதரஹ. அந்த கோத்திரம் சொல்லிங்க, பேர் சொல்லிங்க. சர்மணஹ ருத்ரரூபான் அஸ்மதே மாதுகு பிதாமகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி 3 தடவை. ஏ சேக பிதரஹ ஏச்சனேக யாகும்ச்ச வித்ம யாகும் உச்சன பிரவித்ம அக்னேதான் வேத்த யதி தே ஜாதவேதः ஸ்தயா பிருத்தகும் ஸ்வதயா மனந்து. கோத்திரம் சொல்லிங்க, அவ தாத்தா பேர் சொல்லிங்க. சர்மணஹ ருத்ரரூபான் அஸ்மன் மாதுகு பிதாமகான் சுதா தர்ப்பயாமி பிதாமகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி 3 தடவை. அடுத்தது அம்மாவோட கொள்ளு தாத்தா. மதுவாதா ஹிருதாயதே மதுக்ஷரந்தி சிந்தவஹ மாதவீர் சந்தோஷதீஹி. அவ கோத்திரம் சொல்லிங்க, அவர் பேர் சொல்லிட்டு சர்மணஹ ஆதித்ய ரூபான் அஸ்மன் மாதுகு பிரபிதாமகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி 3 தடவை ஒன்றும்.
மதுநக்த முதோஷதி மதுமத் பார்த்திவகும் ரஜ மதுத்யௌ அஸ்துன பிதரஹ. கோத்திரம் சொல்லிங்க, அவ பேர் சர்மணஹ சொல்லிட்டு ஆதித்ய ரூபான் அஸ்மன் மாதுகு பிரபிதா மகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி 3 தடவை. அடுத்தது மதுமான்னோ வனஸ்பதி மதுமாகும் அஸ்து சூரியஹ மாதவீர் காவோ பவந்து நஹ. கோத்திரம் சொல்லிங்க, கோத்ரான் பேர் சொல்லி சர்மணஹ ஆதித்ய ரூபான் அஸ்மன் மாதுகு பிரபிதா மகான் சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு 3 தடவை விடணும். விட்ட அப்புறம் அம்மாவோட அம்மா கோத்திரம் சொல்லிங்க, கோத்ராஹ ஆமாம் அம்மாவோட அம்மா பேர் சொல்லுங்க. சொல்லிட்டு நாம் நீஹி வசுபத்னி ரூபிணி அஸ்மனு மாதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி மாதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி 3 தடவை. அடுத்து அம்மாவோட பாட்டி கோத்திரம் சொல்லிங்க, கோத்ராஹ அவ பேர் சொல்லிங்க. நாம்னீஹி ருத்ரபத்னி ரூபிணி அஸ்மன் மாதுகு பிதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி 3 தடவை. அடுத்தது கொள்ளு பாட்டி,
நாராயண நாராயண ஹரி ஹரி.
அவ பேர் கோத்திரம் சொல்லிங்க, கோத்ராக பேர் சொல்லிங்க. நாம்னீஹி ஆதித்ய பத்னி ரூபிணி அஸ்மன்னு மாதுகு பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை விடுங்க. விட்டுட்டு அவ கோத்திரம் சொல்லிங்க. கோத்ரான் ஞானாஜாத மாதுகு பித்ரீன் சுதா நமஸ்தர்ப்பயாமி 3 தடவை. ஞானாஜாத மாதுகு பித்ரீன் சுதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்து கோத்திரம் சொல்லி ஞானாஜாத மாதுகு பித்ருபத்னி சுதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரம் சொல்லிட்டு ஞானாஜாத மாதுகு பித்ருபத்னி சுதா நமஸ்தர்ப்பயாமி சொல்லிட்டு திருப்பி ஊர்ஜம் பகந்தி அமிர்தம் கிருதம் பயஹ கீலாலம் பரிஸ்கிருதம் சுதாஸ்த தர்ப்பயத மே மாது பித்ரீன்னு அப்படின்னு 3 தடவை தப்பிக்கணும். சொல்லிட்டு எழுந்துக்குங்க. எழுந்து கையை கூப்பிட்டு நமோ பிதரஹ ரசாய நமோ பிதரஹ சூக்ஷ்மாய நமோ பிதரஹ ஜீவாய நமோ பிதரஹ சுதாயை நமோ பிதரஹ மன்யவே நமோ பிதரஹ கோராய பிதரோ நமோ பூ ஏஸ்மின் லோகே.
ஸ்த யுஷ்மாகும் ஸ்தேனோ ஏஸ்மின் லோகே மாம் தேனோ ஏ ஏதஸ்மின் லோகே ஸ்தயூயம் தேஷாம் வசிஷ்டா பூயாஸ்த ஏ அஸ்மின் லோகே அகம் தேஷாம் வசிஷ்டா பூயாசம் அப்படின்னு சொல்லிட்டு உபவிதி பண்ணிக்கோங்க. உபவிதி பண்ணிட்டு அப்படியே பிரதட்சணம் பண்ணிட்டு வாஜே வாஜே அவத வாஜினோ நூதனேஷு விப்ராஹ அமிர்தாக கிருதஜாஹ அஸ்ய மத்வ பிபத மாத யத்வம் திருப்தா யாத பதிபிஹி தேவயானைஹ தேவதாபியः பித்ருभ्यश्च மகாயோகிभ्यश्च ஏவ ச நம ஸ்வதாயை ஸ்வாகாயை நித்தியமேவ நமோ நமஹ அப்படின்னு சொல்லிட்டு சேவிச்சுட்டு அபிவாதம் பண்ணுங்க. திருப்பி உட்காந்துக்குங்க. உட்காந்து கையில் எள்ளு எடுத்துங்க. எள்ளு எடுத்துங்கோ. பேர் கோத்திரம் சொல்லிங்க. கோத்திரானு அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா பேர் சொல்லி சர்மணஹ வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானே அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமக ஆனாம். அம்மா பேர், பாட்டி பேர், கொள்ளு பாட்டி போச்சு. மாத்ரு பிதாமகி பிரபிதாமகிஷ்ச யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி அப்படின்னு சொல்லிட்டு எள்ளை அந்த புக்னத்து மேலே அப்பா அம்மா அந்த புக்னத்து மேலே போடுங்க. போட்டு அடுத்தது இன்னும் கொஞ்சம் எள்ளு எடுத்துங்க. அம்மாவோட அப்பா அவா கோத்திரம் சொல்லிங்க. கோத்ரானு அப்பாவோட அப்பா, அம்மாவோட அப்பா, தாத்தா பாட்டி, தாத்தா கொள்ளு தாத்தா 3 பேர் சொல்லிங்க. சர்மணஹா வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானு அஸ்மது மாதுகு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். அப்புறம் அம்மாவோட அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி மாதா அவ பேர் சொல்லிட்டு மாதாமகி மாத்ரு பிதாமகி மாத்ரு பிரபிதாமகிஷ்ச யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி அப்படின்னு சொல்லிட்டு எள்ளை அந்த புக்னத்து மேலே போடுங்க. போட்டுட்டு அதை முதல்ல அப்பா அம்மாவை பிரிச்சிருங்க. அடுத்து அம்மாவோட அப்பா அதை ரெண்டையும் பிரிச்சிருங்க. பிரிச்சுட்டு நுனியெல்லாம் தெற்கு பக்கம் வர முடியா அந்த கட்டவரில் வச்சுட்டு எள்ளு கொஞ்சம் சேர்த்துங்க. சேர்த்துட்டு திருப்பி அதை தர்ப்பணம் பண்ணணும். ஏஷாம் ந பிதா ந பிராதா ந பந்து தானிய கோத்ரிணஹ தே திருப்தி மகிலாயாந்து மயாக்தியக்தைஹ குஷோதைஹ குஷோதகைஹ குஷஸ்திலைஹ அப்படின்னு சொல்லிட்டு எள்ளும் திருத்தம் வச்சு அதை விட்டுடணும். விட்டுன்ட்டு திருப்பி பூணில் உப்பு வீதி போட்டுங்க. போட்டுட்டு ஆச்சம் பண்ணிட்டு கை குப்பிங்க. பகவானேவ ஸ்வநீயாம்ய ஸ்வரூபஸ்திதி பிரவிற்த்தி ஸ்வசேஷ ஏதைக ரசேன அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः ஸ்ரீயப்பதிः சர்வசேஷி சுசேஷ பூதமிதம் வர்க்கத்வய பித்ரூன் உத்திஷ்ய அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ச ஸ்ரார்த்தாக்கியம் கர்ம ஸ்வஸ்மை ஸ்வஸ்பிரீதையே ஸ்வயமேவ காரிதவான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு காயேன வாச்சா மனசேந்திரிர்வா புத்தியாத்மநாப பிரகிருதேஹே சுபாவாத் கரோமி எத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணயேதி சமர்ப்பயாமி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து. அச்சுதः பிரியதாம் பிரியந்தாம் வாசுதேவக அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை தியானம் பண்ணிட்டு நேராக போய் பெருமாளை சேவிச்சுட்டு அப்பா அம்மா ஃபோட்டோ இருந்தால் சேவிச்சிருங்கோ. அதுக்கப்புறம் உங்கள் காரியத்தை பார்த்துக்கலாம். இதெல்லாம் கிரமமாக பண்ணால் நம்ம வம்சம் சுபீட்சமாக இருக்கும். எல்லாரும் தயவுசெய்து பண்ணுங்க. Thank you.